அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இஞ்சி பச்சை மிளகாயை வச்சு டிஃபன் தயிர் சாத்துக்கெலாம் சேர்க்கக்கூடிய ஒரு அருமையான சைட் டிஷ் பார்க்கலாம்.
இந்த சைட் டிஷ் பண்ணுறதுக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். இந்த மாதிரி மிளகா, நீட்டு மிளகாவில் மெல்லிசாக இருக்குது. ஒரு 20 பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கோம். ஏன்னா இவ்வளோ இஞ்சியை சீவி பண்ண போகிறனால மிளகா இது சரியாக இருக்கும். எடுத்துக்கிற இஞ்சியை பொறுத்து பார்த்துட்டு நீங்கள் பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். பாருங்கள், இவ்வளோ இஞ்சி எடுத்துக்கிறோம். ஏன்னா நாங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணிக்க போகிறனால நிறையா தான் பண்ணி வைக்க போகிறோம். இப்போ இந்த இஞ்சி எல்லாத்தையும் தோல் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா சீவி ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம் இவ்வளோ இஞ்சியும். அதே மாதிரி பச்சை மிளகாயும் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுப்போம். இங்கே புளியை ஆல்ரெடி வெந்நீரில் ஊற வச்சு ரெடியாக வச்சுருக்கோம் பாருங்கள். நல்ல பெரிய லெமன், இந்த அளவுக்கு நல்ல பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளியை இந்த மாதிரி தண்ணியில் வெந்நீரில் போட்டு வச்சுருக்கோம். புளியும் நல்லா ஊறி ரெடியாக இருக்குது. இதையும் கரைச்சி கெட்டியான புளி கரைசலாக நம்ம ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இந்த ரெசிபி ஃபுல்லாக செக்கு நல்லெண்ணெயில் தான் நம்ம வந்து பண்ணி எடுத்துக்க போகிறோம். நல்லெண்ணெயில் ரெசிபி பண்ணால் தான் நல்லாயிருக்கும். நம்ம எடுத்து வச்ச இஞ்சி எல்லாத்தையும் பாருங்கள், தோல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி சீவி ரெடியாக வச்சுருக்கோம். அதே மாதிரி பச்சை மிளகாயும் கட் பண்ணி வச்சாச்சு. புளி கரைசலையும் பாருங்கள், திக்காக இந்த மாதிரி கரைச்சி ரெடியாக வச்சுருக்கோம். கடாயில் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் இப்போதைக்கு நம்ம நல்லெண்ணெய் விட்டுருக்கோம். ஏன்னா நம்ம இஞ்சி பச்சை மிளகா ரெண்டையும் வதக்க போகிறோம். எண்ணெய் ஹீட்டாக எடுத்து ஃபஸ்ட்டு நம்ம இதில் கட் பண்ணி வச்ச பச்சை மிளகாய் உள்ளே சேர்த்துடலாம். பச்சை மிளகாயை ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு மிதமான சூட்லேயே வச்சுட்டு கொஞ்ச நேரம் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். பச்சை மிளகா கொஞ்சம் வதங்கட்டும். பச்சை மிளகாயை 2-3 நிமிஷத்துக்கு பாருங்கள் இந்த மாதிரி வதக்கி எடுத்தாச்சு. இப்போ இதில் நம்ம சீவி வச்சுருந்த இஞ்சி எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துடலாம். அப்படியே சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். இந்த சைட் டிஷ் பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த டிஃபனுக்குனாலும் வச்சு சாப்பிடலாம். அதே மாதிரி தயிர் சாத்துக்கெலாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இஞ்சி பச்சை மிளகா ரெண்டையுமே போட்டாச்சு. ரெண்டுமே கொஞ்சம் வதங்கணும். பச்சை மிளகா இஞ்சி எல்லாத்தையும் ஒரு 5 நிமிஷத்துக்கு மிதமான சூட்லேயே வதக்கியாச்சு. பாருங்கள், ஒரு பிளேட்டில் வந்து கொட்டி ஆற வச்சுருக்கோம். கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். ஆறட்டும். நம்ம வதக்கினது எல்லாமே நல்லா கூலாக எடுத்து மிக்சி ஜாருக்கு மாற்றியாச்சு பாருங்கள். இப்போ இதில் நம்ம கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிடலாம். மொத்தமாக ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பை இப்போ சேர்த்தாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சதுக்கப்புறம் நான் காட்டுறேன். பாருங்கள், தண்ணி எதுவுமே சேர்க்கலை. தண்ணி சேர்க்காமலே எவ்வளோ கெட்டியான ஒரு பேஸ்ட்டாக வந்துருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பேஸ்ட்டை நம்ம அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ இங்கே கடாயில் பாருங்கள், செக்கு நல்லெண்ணெய் ஒரு 100 மில்லி கிட்ட நம்ம சேர்த்துக்க போகிறோம்.
100 மில்லி கிட்ட நல்லெண்ணெயை விட்டாச்சு. எண்ணெய் ஹீட்டாக எடுத்து நல்லா ஒரு 2 ஸ்பூன் ஃபுல்லாக கடுகு, பெருங்காயம் கொஞ்சம் நல்லா ஆட் பண்ணிக்கோங்க, வாசனையாக இருக்கும் அப்போ தான். கடுகு நல்லா வெடித்து பெருங்காயமும் நல்லா தாளித்து வந்தாச்சு. இந்த டைமில் நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருந்த அந்த பச்சை மிளகா இஞ்சி பேஸ்ட் அதை வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிடலாம். இப்போ இதை சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் வாசனையோடு அவ்வளோ ஒரு நல்ல ஸ்மெல் அரோமா சூப்பராக இருக்குது. எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த இஞ்சியோட இந்த பச்சை வாசனை போக ஃபஸ்ட்டு நம்ம கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கணும். அடுப்பை லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. கொஞ்சம் வதங்கி வரட்டும். 5 நிமிஷம் சேர்த்து வதக்கியிருக்கோம். இப்போ இதில் நம்ம புளிக்கரைசலை சேர்த்துடலாம். எல்லாமே சேர்ந்து கொதிக்கட்டும். பாருங்கள், திக்காக புளிக்கரைசல் ரெடி பண்ணியிருக்கோம். அதை வந்து உள்ளே ஆட் பண்ணிடலாம். இப்போ அப்படியே சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். எல்லாமே சேர்ந்து கொதிக்கட்டும். நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி வரும். அது வரைக்கும் கொதிச்சு வரட்டும்.
இப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா லோ ஃப்ளேம்லேயே ஒரு 5 to 7 minutes கிட்ட ஆயிருக்கும். நல்லா திக்காகி வந்திருக்கு. அதே மாதிரி மேலேயும் பாருங்கள், இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. நம்ம விட்ட எண்ணெயெல்லாம் நல்லா கசிஞ்சு மேலே அருமையாக பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். கன்சிஸ்டன்சியும் பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இப்போ இதில் நம்ம ஒரு அரை ஸ்பூன் மட்டும் வெந்தய பொடி சேர்த்துக்க போகிறோம். நம்ம இஞ்சி பச்சை மிளகாலாம் சேர்த்தனால அது எல்லாமே சூட்டுத்தன்மை. அதனால் வெந்தயம் வந்து உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடியதுங்கிறதுனால நான் ஒரு அரை ஸ்பூன் வெந்தய பொடி சேர்த்துக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல், வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லைனா இதை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி நம்ம புளித்தண்ணி விட்டதும் பார்த்திங்கன்னா காரத்தை கொஞ்சம் அடிக்கிறதுக்கு தான் நல்லா திக்கான புளிக்கரைசலாக விட்டுருக்கோம். வெந்தய பொடியோடு சேர்த்து கலந்ததுக்கப்புறம் இதில் லாஸ்ட்டாக கொஞ்சமாக வெல்லத்தை ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெல்லம் வந்து கரைஞ்சி வந்தாலே போதும், ஒரு நிமிஷம் மட்டும்தான். ஏன்னா கன்சிஸ்டன்சி நமக்கு இப்போ கரெக்டாக தான் இருக்குது. ஒரு நிமிஷம் மட்டும் வெல்லம் கரைஞ்சி வர வரைக்கும் அடுப்பை வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கொதிக்க விடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே ரெடியாகி அருமையான கன்சிஸ்டன்சியில் வந்திருக்கு பாருங்கள். எவ்வளோ திக்காக பர்ஃபெக்டாக இருக்குது பாருங்கள். இந்த டைமில் வந்து நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட ரெசிபி வந்து ரெடி ஆகிடுது. இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே ட்ரெடிஷ்னலான புளி இஞ்சி ரெசிபி. இது வந்து டிஃபனுக்கு மட்டும் இல்லை, தயிர் சாத்துக்கெலாம் வச்சு சாப்பிட்டா ரொம்பவே அருமையாக இருக்கும். இன்றைக்கி தோசை ப்ரிப்பேர் பண்ணனால நான் அதோட வச்சு காட்டுறேன். கண்டிப்பாக எல்லாருமே இந்த புளி இஞ்சி ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.